கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று மற்றும் நாளை அனைத்து கடற்கரையிலும் கடல் சீற்றம் இயல்பை விட அதிகமாக இருப்பதால் மீனவர்களும் கடலோர பகுதியில் வசிக்கும் மக்களும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அம்மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் இன்று அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதேபோல் தேர்தல் நடத்தை விதிகள் இன்று முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பேசுகையில், நிர்மலா சீதாராமன் ஜெய்சங்கருக்கு மீண்டும் மத்திய அமைச்சரவையில் இடம் கொடுத்துள்ளார்கள். அவர்களுக்கு ஒரு நீதி, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஒரு நீதி. வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து கட்சி பணியாற்றிய தமிழிசை சவுந்தரராஜனை பாஜக கைவிட்டுவிட்டது என்றார். ஆபாச வீடியோக்கள் வழக்கில் பிரஜ்வல் ரேவண்ணாவின் காவல் இன்றுடன் முடிவடைந்ததை அடுத்து அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இந்நிலையில் பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு பதினான்கு நாள் நீதிமன்ற காவல் விதித்து பெங்களூரு செஷன் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மத்திய இணை அமைச்சர் பதவியில் இருந்து விலகியதாக வெளியான தகவலுக்கு நடிகர் சுரேஷ் கோபி மறுப்பு தெரிவித்து விளக்கம் அளித்துள்ளார். அதில் அமைச்சர் பதவியில் இருந்து விலகுவதாக தவறான செய்திகள் பரவி வருகின்றன. பிரதமர் மோடியின் அமைச்சரவையில் இடம்பெற்றதை பெருமையாக கருதுகிறேன் என்றார். ஹமாஸ் இஸ்ரேல் போரால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் இஸ்ரேல் போர் அமைச்சரவையில் பாதுகாப்புத்துறை மந்திரியாக இருந்து வரும் பென்னி காட்ஸுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் பென்னி காட்ஸ் தனது மந்திரி பதவியை திடீரென ராஜினாமா செய்துள்ளார். ஐ சி சி தொடர்களில் ஒவ்வொரு போட்டியிலும் சிறந்து விளங்கும் இந்திய ஃபீல்டருக்கு பி சி சி ஐ விருது வழங்கி கௌரவித்து வருகிறது. அதன்படி நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியாவின் சிறந்த ஃபீல்டர் விருதை விக்கெட் கீப்பர் ரிஷப் பண்ட் தட்டி சென்றார். இதையடுத்து அந்த விருதை இந்திய முன்னாள் வீரரும் பயிற்சியாளருமான ரவி சாஸ்திரி ரிஷப் பண்டுக்கு அணிவித்தார். இது தொடர்பான வீடியோவை பி சி சி ஐ தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளது.